தைப்பூச விரதத்தில் பெண்கள் எப்படி விரதம் இருக்கலாம், அவங்க மாலை அணிகிறது எப்படி அப்படிங்கிறத பற்றின முழுமையான தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்களால் கோலாகலமாக தைப்பூச திருவிழா கொண்டாடப்பட உள்ளது. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் உள்ள முருகன் கோவில்களில் பக்தர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் எடுத்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவாங்க. பழனி திருத்தலத்துக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரை செல்வது வழக்கம். ஆண்டுதோறும் தைப்பூச விழாவில் பத்து நாட்களும் பக்தர்கள் கொண்டு வரும் பால் குடங்களை கொண்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்படும். தைப்பூச விரதம்ங்கிறது முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான விரதங்கள்ல ஒன்று. முருகனின் ஆறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி திருத்தலத்தை அடிப்படையாக கொண்டாடப்படக்கூடிய விழா. பழனியில பத்து நாள் விழாவாக தைப்பூச திருவிழா கொண்டாடப்படும். இந்த ஆண்டு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தைப்பூச திருவிழா துவங்க உள்ளது. பொதுவாக முருகனுக்கு விரதம் இருப்பவர்கள் ரெண்டு விதமாக இருப்பார்கள். ஒன்று மாலை அணிந்து விரதம் இருப்பது, மற்றொன்று காப்பு கட்டி விரதம் இருப்பது. இதில் ஐப்பசி மாதம் வரும் கந்தசஷ்டி விழாவின் போது காப்பு கட்டி விரதம் இருப்பார்கள். தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகியவற்றிற்கு மாலை அணிந்து விரதம் இருப்பார்கள். சபரிமலைக்கு மாலை அணிந்து நாற்பத்தெட்டு நாள் அல்லது நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருப்பது போல பழனிமலைக்கும் மாலை அணிந்து விரதமிருந்து தங்கள் ஊர்களிலிருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு சென்று முருகனை வழிபடுவார்கள். ஆனால் பெண்களால் அதுபோன்று நாற்பத்தி ஒரு நாட்கள் முப்பது நாட்கள் என விரதம் இருக்க முடியாது. இடையில் மாதவிடாய் வந்துவிடும் என்பதால் பெண்களால் தொடர்ந்து விரதம் இருப்பது சிரமமாக இருக்கும். ஆனாலும் முருகனுக்கு மாலை அணிந்து பாத யாத்திரை செல்ல வேண்டும் என விரும்பும் பெண் பக்தர்கள் மாதவிடாய் முடிந்த ஐந்தாவது நாளில் மாலை அணிந்து விரதத்தை துவங்கலாம். வழக்கம்போல் விரதம் இருப்பவர்கள் போல காலையிலும் மாலையிலும் குளித்துவிட்டு கந்தசஷ்டி பாராயணம் செய்ய வேண்டும். ஒருவேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டோ அல்லது பகல் ஒரு வேளை உணவு மட்டும் தவிர்த்தோ விரதம் இருக்கலாம். முடியாதவர்களுக்கு மூன்று வேளையும் சைவ உணவாக சாப்பிட்டு கொண்டு விரதம் இருக்கலாம். பாத யாத்திரை செல்ல வேண்டும் என்ற பெண்கள் மாதவிடாய் காலம் முடிந்த ஐந்தாவது நாளில் விரதத்தை துவங்கி எத்தனை நாட்கள் விரதம் இருக்க வேண்டும் என நினைக்கிறார்களோ அத்தனை நாட்கள் விரதம் இருக்கலாம். உதாரணமாக இருபத்தோரு நாட்கள் விரதம் இருக்க வேண்டும் என நினைப்பவர்கள் பத்து நாட்கள் விரதம் இருந்து அதற்கு பிறகு பாத யாத்திரையை துவங்கலாம். பாத யாத்திரை சென்று திரும்ப பத்து நாட்கள் ஆகும் என்பதால் மொத்தம் இருபத்தோரு நாட்கள் தடையின்றி விரதத்தில் இருக்கலாம்.
மாலை அணியாமலோ காப்பு கட்டாமலோ வீட்டிலேயே விரதம் இருக்க நினைக்கும் பெண்களுக்கு விரதத்திற்கு நடுவே மாதவிடாய் வந்துவிட்டாலும் விரதத்தை பாதியில் கைவிட வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றி பூஜை செய்வதை மட்டும் தவிர்த்து விரதத்தை கடைபிடிக்கலாம். பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில் இருந்தே கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்து விரதத்தை தொடரலாம். விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் யாரிடமும் கோபம் கொள்ளக்கூடாது, கடும் சொற்கள் பேசக்கூடாது. சதா சர்வ காலமும் முருகப்பெருமான் சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். பெண்கள் பச்சை நிறத்திலான சேலையை அணியலாம். தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பே குளித்து விட வேண்டும். முடிந்த வரையிலும் காலை ஏழு மணிக்குள் குளித்து விடுங்கள். நமது உடைகளை நாமே துவைக்க வேண்டும். மாலை ஒருமுறை குளிக்க வேண்டும். இரு வேளைகளும் தலைக்கு குளிக்க வேண்டும். காலையில் உடுத்திய உடைகளை மாலையில் உடுத்தக்கூடாது. மாலை வேறு உடைதான் அணிய வேண்டும். பாய், தலையணை போன்றவற்றை பயன்படுத்தக்கூடாது. வெறும் தரையில்தான் உறங்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் விரத காலத்தில் அனைவரையுமே முருகன் என பாவித்து பேச வேண்டும். எங்கு மாலை அணிந்து கொள்கிறோமோ அங்குதான் கழற்ற வேண்டும். உதாரணமாக, நீங்கள் பழனிமலை முருகனுக்காக உங்கள் ஊரில் மாலை அணிந்து கொண்டால் பழனிமலை சென்று சுவாமி தரிசனம் செய்த பின்னர் வீட்டிற்கு வந்து பூஜை செய்த பிறகு மாலையை கழட்டி கொள்ளலாம். நீங்களாக மாலையை கழட்டக்கூடாது. யார் மாலை அணிவித்தார்களோ அவர்கள்தான் கழட்ட வேண்டும். இதில் கூறப்பட்டுள்ள முறைகள் அனைத்தையும் அவசியம் கடைபிடிக்க வேண்டும். மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் தமது சூழ்நிலைகளை ஆராய்ந்து அதற்கு தகுந்தாற்போல் விரதம் இருக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு அனைவரும் மாலை அணிந்து விரதம் மேற்கொள்வோம். ஓம் முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா போற்றி.